கிறிஸ்து இயேசுவுக்குள் அன்பானவர்களே, இயேசுவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள்.
Dear loving people of God, we greet you in the name of Jesus Christ.
கர்த்தர் நம்மை நினைக்கிறார், நம்மை ஆசீர்வதிப்பார்.
God remembers us and He'll bless us.
அஹ் நம்மளுடைய வாழ்க்கையே கர்த்தர் கிருபையா கொடுத்தது தாங்க.
Our life is a grace from God.
அப்ப கர்த்தர் நமக்கு கிருபையா கொடுத்திருப்பார்னா அவருடைய நாம மகிமைக்காக நாமளும் ஏதாவது ஒண்ணு செய்து கொண்டே இருக்கணும்.
If He has given this life by His grace, then we are supposed to do things for His grace.
இயேசு கிறிஸ்து இந்த பூமியில இருந்த நாட்கள்ல கூட என்னை பின்பற்றி வா அப்படின்னார், ஃபாலோ மீ அப்படின்னார்.
The days where Jesus lived in this world, He told us to follow Him.
அவரை எப்படியெல்லாம் ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னா,
How all we can follow Him is,
அவர் பூமியில இருந்த நாட்களில தேவையானவர்களுக்கு கொடுத்து கொண்டே இருந்தார்.
the days where Jesus Christ lived in this world, He gave things those who are in need.
கண் பார்வை இல்லாதவர்களுக்கு கண் பார்வை கொடுத்தாரு.
He gave sightness to the blind.
வியாதி உள்ளவங்களுக்கு சுகம் கொடுத்தாரு.
He gave cureness to the diseased people.
பலவிதமான பிசாசின் போராட்டங்களில் இருந்தவங்களுக்கு விடுதலை கொடுத்தார்.
He gave deliverance for the affected devil spirit.
அது மாத்திரம் இல்லைங்க, கல்வாரி சிலுவையில உயிரையே கொடுத்தார்.
Not alone that, he, especially he gave his life in the Calvary cross.
அதுபோல நாமளும் ஏதோ ஒண்ணு இந்த உலகத்துல கொடுத்து கொண்டே இருக்கணும் பாருங்க.
As we are also supposed to give things like Jesus did.
தேவையானவங்களுக்கு கடவுளுடைய வார்த்தையை கொடுக்கலாம்.
We can give word of God to the people who need it.
அதுபோல நான் வருட வருடம் ரத்த தானம் பண்ணுவேன். அவரோட பிளட் டொனேட் கூட பண்ணலாம் தேவையானவங்களுக்கு.
I have a habit of donating blood.
இவ்வளவு சின்ன சின்ன நன்மைகள் நம்ம தேவையானவங்களுக்கு செய்து கொண்டு இருக்கிறதே இயேசுவை பின்பற்றுவதற்கான ஒரு அடையாளம் தான்.
The identi- identities which
மைமா என்னுடைய பொண்ணு கூட இந்த நாள்ல பிறந்த நாள், அவங்களுக்கு ஏதோ ஒரு டொனேட் பண்ணணும் அப்படின்னு ஒரு ஆசை.
today my daughter Mahima's wish is to donate something as she, today is her birthday.
அந்த பிளட் டொனேட் பண்ற அளவுக்கு இன்னும் அவங்க நீ அந்த ஏஜ் அட்டன் பண்ணல.
She didn't attain an age to donate her blood,
அதனால நான் முடிய டொனேட் பண்றப்பா அப்படின்னாங்க.
so she told that she'll donate her hair.
அப்படி இந்த நாளிலும் அடையார் கேன்சர் இன்ஸ்டியூட்ல போய் என்னோட மகளுடைய இந்த முடியை டொனேட் பண்ணிட்டு வரோம்.
So we donated our hair today to Adyar Cancer Institute.
பேதுரு கையில கூட ஆண்டவர் இரண்டு படகு மீன் கொடுத்ததனுடைய பெரிய பர்பஸே இல்லாத ஒரு மக்களுக்கு ஒரு படகு மீன் கொடுக்கும்படியா தான்.
The purpose why Jesus gave fish to Peter was Peter should give fish those who are in need.
Bible ஒரு வசனம் இருக்குதுங்க, கொடுங்கள் அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும் இருக்கு.
There's a verse in the Bible, give and you will get it.
நீங்க எவ்வளவு கொடுக்கறீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவாய் கர்த்தர் கொடுப்பார்.
How much you give, that much you return it.
கடவுள் நம்மளை படைச்சதே அப்படித்தான் படைச்சிருக்கிறாருங்க.
As per God has created us.
நம்ம Breathing, நம்ம சுவாசிக்கிற காத்து கூட பாருங்க, உள்ள இழுக்கிறோம், வெளியில விடுறோம்.
As the air we take in, we take it and take it out.
அது போல சாப்பிடுறோம், டைஜஷன் ஆகி வெளியில போகுது.
We take food and it get digested.
அதே மாதிரி கர்த்தர் நமக்கு கொடுத்த நன்மைகளை தேவையானவங்களுக்கு கொடுத்து வாழ்றது ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதம்.
The good things what God has given us, let we also give it to the need people.
அப்படி வாழ கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார்.
Let God bless us to give this.
God.